கல்வியை நாம் போராடி பெற்ற உரிமை படிப்பு ஒன்றுதான் உங்களிடமிருந்து யாராலும் பறிக்க முடியாத சொத்தாக அமைந்திருக்கிறது உங்களது மற்ற கவலைகள் மற்ற தேவைகளை நிறைவு செய்வதுதான் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது நான் இருக்கிறேன் நீங்கள் படிப்பிலே மட்டும் கவனம் செலுத்துங்கள் கல்வி என்பது நம் இரு கண்கள் போல இவ்வுலகை காண நம் புரிதலை வளர்த்துக்கொள்ள புதிய மனிதர்களை சந்திக்க புதிய புதிய இடங்களுக்கு பயணப்பட நம்மை கல்விதான் அழைத்து சொல்வோம் இருந்த கொடுத்துருக்காங்க ஐஐடி மண்டின்ற பெரிய இன்ஸ்டிடியூட்ல படிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு இருக்கு ஸ்டோரி டெல்லி நான் சூஸ் பண்ணி எடுத்தேன் ஒரு விஷயங்களை தனித்துவமாவும் நுணுக்கமாகவும் எப்படி சொல்லலான்றதை நான் கற்றுக்கிட்டேன் முதல் முறையா இந்த இன்டர்வியூ ப்ராசஸ்க்காக இருந்தது நான் என் படிக்க வைக்கிறேன் நூறு நாள் வேலை எதுக்காண்டி இந்த மாதிரி கஷ்டப்பட்டு அவளை படிக்க வைக்கிற பொங்கலக்குள்ள தானே அப்படின்னு எல்லாம் எவ்வளவு சொன்னாங்க என் குழந்தைய நான் படிக்க வைக்கணும் நான் நினைக்காததெல்லாம் அவ சாதிக்கணும் போட்டு சூட் எல்லாம் போட்டு என் குழந்தை அழகா இருக்கிறத என் கண்ணுக்குள்ள பாக்குறேன் என்னுடைய மகன் திவாகர் வந்து அரசு மாதிரி பள்ளியில படிச்சு இப்ப அசிம் பிரேம்ஜி யூனிவர்சிட்டிங்கன்னு பெங்களூர்ல ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில காலேஜ் படிக்க போறாரு நான் வந்து பள்ளிக்கூடம் போகல படிக்கல சின்ன வயசுல இருந்து தார் போடுறது தறி ஓட்டுறது அந்த மாதிரி நெசவு தொழில் மட்டும்தான் இது பண்ணேன் என் குடும்பத்துல முதல் பட்டதாரி எங்க திவாகர் தான் முன்னா படிக்கிறாரு பொதுத்தேர்வு எழுதணும்னா கூட எங்களால் ஒரு நாள் வேலையை விட்டு கூட்டிகிட்டு போக முடியாது கவர்மெண்ட் அவங்க சொந்த செலவில் கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி நிறைய சலுகைகளை வந்து மாணவர்களுக்காக அல்லும் பகலும் செய்யுதுன்னா வந்து எங்க டீச்சர்ஸை கேட்டும் போது இந்த

ஃபேஷன் டெக்னாலஜிக்கான எக்ஸாமை சூஸ் பண்ணி வெறும் கற்களாக இருந்த எங்களை எங்களோட சிஜி டீம் எவ்வளோ கோச்சிங் கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுத்து ஒரு சிற்பமாகவே மாற்றிட்டாங்க ஆர்ட்ஃபார்ம் கிளாஸ் மூலமாக எங்களோட க்ரியேட்டிவ் திங்ஸை நிறைய எங்களால் வளர்த்துக்க முடிஞ்சிச்சு நியூஸ் பேப்பர்லேயே காஸ்டியூம் ட்ரெஸ் டிசைன் பண்ணுறது தொப்பிலாம் டிசைன் பண்ணுறது இந்த மாதிரி நிறைய வாய்ப்பு இருந்துச்சு எங்கள் கூட இருக்க மாணவர்களை வச்சு நாங்கள்லாம் சேர்ந்து நிறைய காஸ்டியூம்ஸ்லாம் டிசைன் பண்ணியிருக்கோம் இதெல்லாம் எங்களோட என்ட்ரன்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு நாங்கள் யாருமே எங்கள் குடும்பத்தில் ஸ்கூல் பக்கமே போனதில்லை என் படிக்க போகுது எல்லாம் காரணமும் அரசு பள்ளி தான் அரசு பள்ளி எங்களுக்கு பெரிய நம்பிக்கையா இருக்கு என்னுடைய கணவர் மாளிகை கடை தான் வச்சிருக்காரு ஒரு சின்ன கடை இந்த இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துக்குள்ள தாண்டி நாங்கள் எங்கேயும் போனது இப்போ என்னுடைய பையன் அரசு பள்ளியில படிச்சு இவ்வளோ தூரம் கடல் தாண்டி போகிறான்றது அது ஒரு பெருமையா இருக்கு மளிகை கடையில் அவருக்கு உதவி பண்றது மட்டும் இல்லாம வீட்டுக்கு வந்து எனக்கும் உதவி செய்வான் அரசு பள்ளியில கல்வி மட்டும் இல்லாமல் நல்ல பண்புகளையும் சொல்லி தராங்க சின்ன மளிகை கடையில் இருந்த எங்களை மலேசியா வரைக்கும் கூட்டு போறது கல்வி தான் என்னைய தம்பியும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க நான் அந்த கஷ்டத்தை உணர்ந்துதான் நல்லா படிச்சு மலேசியால வந்து அல்புவாரி இன்டர்நேஷனல் யூனிவர்சிட்டி அந்த யூனிவர்சிட்டிக்கு தான் நான் செலக்ட் ஆயிருக்கிறேன் நல்ல கோச்சிங் தந்தாங்க ஆன்லைன் கிளாஸ் எடுத்தாங்க வீக்லி டெஸ்ட் இது மாதிரிலாம் வச்சு வச்சு ட்ரைனிங் கொடுத்தாங்க எங்க அப்பா அம்மா என் மேல் ரொம்ப நல்லா நம்பிக்கை வச்சாங்க சேராட்டை ஓட்டி தான் மூணு பிள்ளைங்களை நான் அரசாங்க பள்ளியில படிக்க வைக்கிறேன் என் பையன் வந்து நான் முதல்வன் என்ற திட்டத்தின் மூலமா ஐஐடியில வந்து செலக்ட் ஆகியிருக்கான் மாற்றுத்திறனாளிய வந்து இருக்கான் பெட்ரோல் ஆகிய நாங்க எவ்வளவு பிள்ளைங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கிறோமோ அதை விட பல மடங்கு நம்பிக்கை அரசாங்கம் வச்சிருந்தால்தான் என் பிள்ளைங்க வந்து இந்த அளவுக்கு மேல் படிப்புக்காக போயிருக்காங்க நான் இப்போ தான் டைம் ட்ரெயினில் போகிறேன் நான் மட்டும் இல்லை எங் என்னோட அப்பா அம்மா ஃபஸ்ட் டைம் ட்ரெயினில் வராங்க இந்த தொடக்கம் எங்களுக்கு நல்ல தொடக்கமாக இருக்கும் நானும் எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் படிக்காதவங்க ஆனால் என் பையன் வந்து ஒன்றாவது வந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளியில் தான் படித்தாப்புல அவர் வந்து ஆட்டோ தான் ஓட்டுறாரு கூலி தொழில இருந்தால் நாங்கள் தண்ணிக்கேன் போட்டு தான் இது பண்ணுறாங்க நான் பூ வியாபாரம் பண்ணிட்டு வரேன் ஆனால் எங்களுக்கு கிடைக்காத கல்வி என் பையனுக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு வார வாரம் சிஜி கிளாஸ் நடக்கும் அது மாதிரி தான் ஐஎம்யூக்கும் சிஜி கிளாஸ் இருந்தாங்க நான் அது மூலிமா நான் ஐஎம்யூ எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணேன் மணற்கேணி ஆப் மூலிமா எங்களுக்கு நிறைய பெரிய பெரிய கான்செப்ட்லாம் எங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்தாங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு கடல் பக்கமே போனதில்லை ஆனால் என் பையனுக்கு கடல் சார்ந்த கப்பலில் வேலை செய்யற மாதிரி படிப்பு கொடுத்த கவர்மெண்ட்டுக்கு நன்றி கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் எல்லாம் நான் மாடல் சொல்ல பண்ணாலும் ஈஸியாக கத்துக்கணும் நிறைய நியூஸ் பேப்பர் ரீடிங்ஸ் நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கிறதுனால எனக்கு ஈஸியா இருக்கு அதே மாதிரி ஹெச்டி கிளாஸஸ் இருக்கும் மாடல் ஸ்கூல்ல அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் இருக்கும் ஏவியனுக்கு நிறைய பிசிக்கல் பிட்னஸ் எல்லாம் கேட்பாங்க அதனால எனக்கு மாடல் ஸ்கூல்ல போனதுனால ரொம்ப ஈஸியா இருந்துச்சு நாங்க அங்கன்வாடியில தான் ஒர்க் பண்றேன் எங்க வீட்டுக்கார் வந்து கூலி வேலை செய்யறாரு நாங்க ஏரோப்ளைன கூட நேர்ல பார்த்தது இல்லை ஏதோ பறந்து போனா மட்டும் தான் பார்ப்போம் இதுல போறது ரொம்ப இதா இருக்கு எங்க பையன் ஃபர்ஸ்ட் டைம் இதுல போறது ஏதோ சிறிய கிராமத்துல இருந்த என்ன விமானத்துல போறதுக்கும் அத சம்பந்தமான படிப்பு படிக்கிறதுக்கும் ஏற்படுத்தி கொடுத்த இந்த வந்து கல்விதான் அரசு பள்ளியில் படிக்கிறது வறுமையின் அடையாளம் இல்ல அது பெருமையின் அடையாளம்

எங்க அம்மா வந்து சிங்கிள் பேரண்ட் தான் எங்க அம்மா டெய்லரிங் தான் பண்ணாங்க சின்ன வயசுல இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்ததுனால எங்க அம்மாவுக்கு நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன் அதனால் நான் டுவெல்த்ல ரொம்ப நல்லா கஷ்டப்பட்டு படிச்சு நிறைய மார்க்ஸ் எடுத்தேன் தாய்வான் நாட்டுல இருக்க மிங்சான் யூனிவர்சிட்டிக்கு நான் இன்டர்நேஷனல் பிசினஸ் அண்ட் ட்ரேட் படிக்க செலக்ட் ஆயிருக்கேன் எஜுகேஷன் மட்டும் இல்லாம ஒரு ஹியூமன் பீங்க் என்னென்ன வேணுமோ ஹாலிஸ்டிக் டெவலப்மெண்ட் தான் எங்களுக்கு அந்த ஸ்கூல்ல கிடைச்சிச்சு வெளிநாடு போய் படிக்கிற அளவுக்கு தமிழ்நாடு அரசு எங்களுக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய உதவியை செஞ்சிருக்குது எங்களால எல்லாம் அதை நினைச்சு பார்க்கவே முடியாது எங்களுக்கு யாருமே கிடையாது எந்த ஒரு ஆதரவு ஒரு சப்போர்ட்டும் இல்லாத நிலமையில என் பையனுக்கு இந்த கல்வி தான் எங்களுக்கு உதவுச்சு இது மாதிரி தனியா நின்று போராடி ஜெயிச்சு நான் ரெண்டு பசங்களை வளர்த்து இன்னைக்கு அரசு மூலியமா நாங்க எங்களுக்கு மறுவாழ்வு தந்திருக்காங்கன்னா மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மற்ற கல்வியாண்டில் உயர்கல்வி நிறுவனங்களுக்கு சென்ற மாணவர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டு உயர்ந்துள்ளது இந்த முன்னேற்றத்திற்கு வித்தாக நாட்டின் தலை சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் இணைந்துள்ள தமிழ்நாட்டைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவுரையின்படி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திருச்சி என்ஐடி தஞ்சாவூர் நிப்டம் கேரள மாநிலம் கண்ணூர் நிப்ட் கோழிக்கோடு என்ஐடி போன்ற கல்வி நிறுவனங்களுக்கு சென்று பார்வையிட்டு மாணவர்களுக்கு ஊக்கமளித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு என்றும் உங்களுடன் துணை நிற்கும் என உறுதியளித்தார்